ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பல் ரெண்டாம் நீத்து ஒரு பதின பதினைந்து நாளான கிடேரி கிணறு ஒரு சிந்து மாடுங்க. ஆறு பல்லில் ரெண்டாம் நீத்தில் ஒரு பதினைந்து நாட்களே ஆன சிந்து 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 மாடு, சிந்து செவ செவலை கிடாரி கன்று மாடு கன்று சுழி சுத்தங்க. கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஏழு லிட்டர் பாலுங்க. காலையில் நாலு, சாயந்தரம் மூணு லிட்டர் பாலுங்க. நம்ம மூணு லிட்டர் பாலும் கேரண்டி, எந்த நேரத்துலையும் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், ஒரு கிடேரி கண்ணோட வேணும், ஒரு ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து இளம் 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 மாடாக வேணும், ஒரு சின்ன விலையில் ஒரு முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு தேர்வு சொல்லும்போது தேர்வு சொன்னாங்க. இந்த மாட்டோட கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கொம்பு சுட்டிருக்காங்க. இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா அவங்க வள வளர்த்துறக்கோசரம் கண்ணுக்கு கண்ணு பிறந்த ரெண்டாவது நாளே கண்ணு கொம்பு பார்த்தீங்கன்னா கொம்பு சுட்டுறதுன்னா நம்ம டாக்டர் இங்கே பக்கத்தில் லோக்கல் டாக்டர் வர சொல்லி கொம்பு சுட்டிருக்காங்க. கொம்புனா அந்த கொம்பு வளர்ச்சி இருக்காமல் மொட்டையாக வர்ற மாதிரி அதுக்கோசரம் இங்கே அதை சுட்டிருக்காங்க. ஆனால் கொம்பு சுட்ட கிடாரி கண்ணுங்க. பார்த்தீங்கன்னா கண்ணு ரெண்டு கண்ணு புண்ணு மாறிக்கிச்சு. கண்ணு போட்டு நீயோட பாஞ்சு நாள் புண்ணு மாறிக்கிச்சுங்க. ஆனால் அவங்க வளர்த்துறக்காக கொடுத்தாங்க. ஒரு ச சந்தர்ப்ப சூழ்நிலை ஆள்கார் பராமரிப்பு இல்லாதனால சந்தர்ப்ப சூழ்நிலை கொடுத்துட்டாங்க. ஆனால் தெளிவான மாடு. இருந்த இடத்துல கொஞ்சம் பாங்கு கம்மியாக இருந்திருக்கு. நம்மகிட்ட வந்து நல்லா பாங்கு இது நல்லா கறவைங்க. நாலு காம்பு பூங்காம்பில் காம்பு பார்த்தீங்கன்னா நாலு காம்புக்கு நல்ல நான் இடைவெளியில் பூங்காம்பில் மடிசெட்டு நல்ல மடிசெட்டுங்க. நல்லா படர் மடியில் நல்லா ரெண்டாம் நீத்தில் ஆறு புல் கிடையாது, நல்லா கிடையாதுங்க. கண்ணு கிடையாது கண்ணோட இருந்த இடத்துல கொஞ்சம் மேப்பு இது சரியில்லாதனால மாடு கொஞ்சம் இளைச்ச மாதிரி தெரியுங்க. ஆனால் மாடு நல்லா தெளிவான மாடு. நம்மள தாலி தண்ணியோ தீனி அனை அனைத்தும் அடை தீவனமும் நல்லா எடுத்துக்குதுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், ஒரு சிந்து மாடு வேணும், ஒரு வீட்டு செலவுக்கு போக ஒரு சொசைட்டிக்கு ஒரு ரெண்டு லிட்டர் பால் ஊற்றுற மாதிரி வேணும் அப்படின்னு சின்ன விலையில் வேணும் அப்படின்னு தேவை செய்யும்போது தேவை சொல்லாங்க. ஒரு ஆறு பல்லில் இந்த தேர்வு செய்யும்போது தேர்வு சொன்னாங்க. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பால் இருக்குது. நம்ம பால் கறந்த பால் அளந்து ஊற்றிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு நேரத்துக்கு இல்லை இந்த நேரம் வேணும் வேணாம், அடுத்த நேரத்துக்கு கற வீடியோ வேணும், நேரில் கற வீடியோ நே வீடியோ காலில் பார்க்கணும், வெளியிருந்து வர முடியாது வீடியோ காலில் பார்க்கணும், வீடியோ கால்லையும் பார்க்கலாம். சாயந்தரம் கற வீடியோனா நீங்கள் கன்ஃபார்ம் ஓகேன்னா சாயந்தரம் கற வீடியோ வே வேணாலும் வீடியோ காலில் பார்க்கலாம். இல்லை கரை வந்த வீடியோ வேணாலும் அனுப்பிச்சுடுவாங்க, சாயந்தரம் கறந்து அனுப்பிச்சுடுவாங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல மாடாக வேணும், ரெட் சின் ச சிந்து மாடாக வேணும், சுழி சுத்தத்தில் வேணும், கண்ணு தாய் சுழி சுற்றுறவனும் இளம்பா வேணும், ஒரு பத்து பாஞ்சு ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்ல கரை வேணும். தாலி தண்ணி வச்சிங்கன்னா அடை தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. தீவனம் அது நான் இந்த நங்கு பார்க்குற வேலையோ அது எதுவும் இல்லைங்க. என்னென்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல தீவனம் எடுத்து காலையிலே கண் நல்லா மாடு நல்லா வயிறு நம்ப இருக்குங்க பார்த்தீங்கன்னா. அதனால் தீவனம் எடுத்துக்கணும், நல்லா தீவனம் எடுத்தால் தான் க சொர போடுங்க. சிந்து மாட்டை பொறுத்த வரைக்கும் தீவனம் எடுத்து நல்லா க நல்லா வயிறு நம்பினா தான் சொரப்போ பால் தெளிவாக இருக்குங்க. நல்ல மாடாக வேணும், சிந்து மாடாக வேணும். ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பீங்க, குணவனத்தை சொல்லியிருப்பீங்க. ஒரு துளி கால் இறங்கி வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்ம உட்காந்து எந்திரிச்ச வரைக்கும் ஒரு துளி கால் எடுத்து வைக்காதுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்ல கறவை திறனோட வேணும். பால் வந்து நல்ல பால் பார்த்து நல்ல ஃபேட்டுங்க, நல்ல ஃபேட், நல்ல ரொம்ப பால் திக்காக ரொம்ப ஃபேட்டாக இருக்குங்க. செவலை மாட்டோட பால் எப்பவுமே ஃபேட்டாக தான் இருக்குங்க, நல்ல திக்காக தான் இருக்குங்க. அதனால் நல்ல மாடாக வேணும், ஒரு வீட்டு செலவுக்கு போக சொசைட்டிக்கு ஊற்றுற மாதிரி வேணும் அப்படின்னு தேவை செய்யும்போது இந்த மாடு தேவை செய்யும்போது தேவை செய்யுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுங்க. இந்த மாடு இருக்க பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM.
கரூர் வந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தன கிராமத்துக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. நீங்கள் கொண்டாந்து இறக்கி கொடுத்து நம்ம கறந்து காமிக்கிற வரைக்கும் இந்த நம்ம எந்த மாடாக இருந்தாலும் கொண்டாந்து இறக்கி கொடுத்து கொண்டாந்து இறக்கி கறந்து காமிக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அதனால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எந்த ஊர் இருந்தாலும் நம்ம கொண்டாந்து ஜாயின் ஆர்டர் பண்ணி கொடுத்துலாங்க. நம்ம வேறு எங்கேயும் லோக்கலாக நம்மளே கொண்டாந்து நேரில் கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிச்சு அதுக்கப்புறம் மீதி பணம் வாங்கிக்கோங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், ஒரு சிந்து மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், இளம்பாக வேணும், நல்ல மாடாக வேணும். நாலு காம்பு இங்கே பார்த்தீங்கன்னா நாலு காம்பில் இடைவெளி நல்ல பூங்காம்புங்க. இப்போ நல்ல பூங்காம்பு, ஒரு க குணவனத்துலேயும் டாப்பான மாடு, நல்ல சிந்து மாடாக வேணும், நல்ல அளவான மாடு, நல்ல மாடாக வேணும். தீவனம் கம்மியாக கொடுத்தாலும் எனக்கு பெரிய மாடாக வேண்டாம், சின்ன மாடாக கேட்குறவங்க கேட்பீங்க. ஆனால் சின்ன மாடாக வேணும், நல்ல மாடாக வேணும், ஒரு இன்னும் ஒரு பத்து ப இன்னொரு ஒரு ஏழு எட்டு ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு தேவை சொன்ன மாதிரி தேவை சொன்னாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுங்க. மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் உங்களுக்கு மா கறவை எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறக்கு ஃபுல் வீடியோ பாருங்கள். நமக்கு பால் எவ்வளோ இருக்கோ அளந்து காமிச்சு ஊற்றிருப்பாங்க. ஆனால் வேணுங்கிறவங்க மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.